Hi friends, hello, welcome to Crazy Drama. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பார்த்துட்டு இருந்த க்ரைம் ட்ராமாவோட எபிசோட் நம்பர் மூணு தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்டார்டிங்லேயே ஒரு பெரிய பங்களாவை காட்டுறாங்க. அங்கே நம்ம மொட்டை வந்து காரில் இறங்கிக்கிட்டு இருக்கான். உள்ளே பார்த்தா ஒரு பெரிய மொட்டை உட்காந்துக்கிட்டு இருக்கு. இது யாருன்னு பார்த்தா நம்ம நெயில் ஜார்விஸோட அப்பா. அதுக்கு முன்னாடி ரெண்டு குட்டி பசங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை உட்காந்து இவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவர்கிட்ட வந்து நம்ம மொட்டை பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ நெயில் ஜார்விஸ் பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் எழுதுகிற மேட்டரை போட்டு கொடுத்துட்றான். போட்டு கொடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். இந்த பக்கம் நெயில் ஜார்விஸும் அகதா விங்ஸும் சேர்ந்து புத்தகம் எழுதுறதுக்காக எல்லாத்தையுமே பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நெயில் ஜார்விஸ் அவனோட குடும்பத்தை பற்றி, அவங்க அப்பாவை பற்றி, மற்ற எல்லாத்தையும் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதாவது அவங்க அம்மாவுக்கு ஏழு டைம் கரு கலைஞ்சதாகவும் அதுக்கப்புறம் தான் இவன் பிறந்ததாகவும் சொல்லியிருக்கான். அதனால தான் அவங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். ஸோ அந்த ரெண்டு குட்டி பசங்களும் இவனோட தம்பி, ரெண்டு ட்விங்ஸ் பிறந்திருக்காங்க அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா. இவனுக்கு குழந்தை குழந்தை பெற்றுக்கிற ஐடியா இல்லைன்னு சொன்னதுனால அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மற்ற நிறையா விஷயங்களை அவன் சொல்கிறான். சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக பர்த்டேஸ் கூட வருது, அவங்களுக்கு எட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு இவளும் நிறையா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறா. அதுக்குள்ளே நம்ம நெயில் ஜார்விஸோட அப்பா அவனை கூப்பிட்டு விட்டுட்டாரு. இவனும் வர்றான். வந்தோடனே என்ன விஷயமா கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் உன்னை பற்றின எந்த விஷயமே வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ அதை தெரிய வைக்கிறதுக்காக எல்லா வேலைகளுமே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்துறாரு. நீங்கள் எதை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். நீ புத்தகம் எழுதுகிற மேட்ரு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு இல்லை, நீ அந்த அகதா விங்ஸை நம்புறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் நம்புகிறேன், அதனால என்ன அப்படின்னு கேட்டோடனே, இல்லை அவளை நீ நம்பக்கூடாது, அந்த புத்தகம் எழுதுறதே நல்ல ஐடியாவாக தெரியல அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாரு. இவனும் அது என்னோட விஷயம், நான் உங்கள்கிட்ட அதை பற்றி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு சேரில் உட்காந்துடுறான். உடனே அரசியல் சம்மந்தமாக பேசுறதுக்கு ஒருத்தர் வராரு. அதுக்கு அதுக்கு பின்னாடி மொட்டை வந்து நிற்கிறான். இவனுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த மொட்டை தான் வந்து போட்டு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதோடனே இந்த அரசியல் பிரமுகர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்ச மாதிரி இல்லை, அந்த ஒளிய அந்த ஒலிவியா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கா, ரொம்ப உங்களுக்கு எதிராக எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, ஒலிவியாங்கிறது அந்த ஃபர்ஸ்ட் எபி செகண்ட் எபிசோடில் போராட்டம் பண்ணியிருப்பாங்கல்ல அவங்க. சரி ஓகே, அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஷாலியை காட்டுறாங்க. ஷாலி ஒரு அவளோட ஓவியத்தெல்லாம் வச்சு ஒரு சின்ன ஷோ மாதிரி கண்காட்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கா. ஸோ அங்கே நம்ம நெயில் ஜார்விஸோட ஒய்ஃப் வராங்க. வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு, நான் அகதா விங்ஸோட பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன், அவங்கள அவங்கள ப அவங்க உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் கூட ஒரு பெயிண்டிங் இருந்துச்சு, அவங்க பெயிண்டிங் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அகதா விங்ஸும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஆமான்னு. ஆனால் அவங்களும் நாங்களும் பிரிஞ்சிட்டோம் தெரியும்ல சொன்னதுக்கா எல்லாமே சொல்லியிருக்காங்க, பேசியிருக்கோம், பட் ரொம்ப க்ளோஸ் இல்லை, ஆனால் பார்க்கும்போது பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பெயிண்டிங் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆமாம், இது எல்லாமே முக்கால்வாசி என் பையனோட பாதிப்பில் வரைஞ்சது அப்படின்னு சொல்கிறா. இந்த பக்கம் அதுக்கடுத்து நம்ம அகதா விங்ஸ் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து எஃப்பிஐ ஏஜென்ட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கா. அந்த எஃப்பிஐ ஏஜென்ட்டோட ரூம்லேயே வந்து மீட் பண்ணுறா. என்னாச்சு விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் விசாரித்து பார்த்துட்டேன், அந்த பையன் காணாமல் போனதுக்கும் நெயில் ஜார்விஸ்க்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் இன்னும் சரியாக விசாரிக்கலை, உங்களுக்கு இன்னும் தெரிய வந்திருக்காதுன்னு சொன்ன உடனே ஒரு ஃபைல் எடுத்து போடுறான். நான் இது சம்மந்தமாக என்னோடய ஆட்கள் ஒரு சிலர்கிட்ட விசாரித்து இந்த ஃபைல் வாங்கினேன், அவனோட கேஸ் ஃபைல் ஓகேவா, இதில் அவனை பற்றி எந்த ஒரு விஷயமுமே இல்லை, நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை அவன் கடலில் விழுந்திருக்கலான்னு கூட சொல்கிறாங்க. கடலில் விழுந்திருந்தா இனி யாரும் பாடி கிடச்சிருக்கணுமே அப்படின்னு இவ சொல்கிறான். இல்லை நீங்கள் தான் சரியாக சரியாக புரிஞ்சுக்காம தேவையில்லாமல் அவன் மேலே சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம மொட்டையை காட்டுறாங்க. மொட்டை மேலே அந்த நாய்களை வச்சு நாய்களை தொடச்சி விட்டு குளிப்பாட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை பார்க்குறதுக்கு நெயில் ஜார்விஸ் வர்றான். நீங்கள் தேவையில்லாத வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மொட்டையை மிரட்டுறான். எதை சொல்கிற? நான் புத்தகம் எழுதுகிற மேட்டரை நீங்கள் தானே அப்பாட்ட சொன்னீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க? உங்களுக்கு யாருமே வேலை கொடுக்குறேங்கிறதுக்காக தான் நான் உங்களை இங்கே வேலைக்கு வச்சுருக்கேன், நீங்கள் தேவையில்லாத வேலை இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். உடனே இவன் சொல்கிறான், நான் உன்னோட பாதுகாப்புக்காக தான் நான் இது எல்லாமே பண்ணுறேன், நீ பண்ணுற எதுவும் சரியில்லை, அந்த அகதா விங்ஸை நம்பாத, அவள் புத்தகம் எழுதுறதுக்காக மட்டும் உன்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்கிறான். எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஓ நான் உங்கள் அப்பாட்ட எல்லாத்தையுமே சொல்லலை, அவள் உன்னோட பழைய ஃப்ரெண்டு அந்த எஃப்பிஐ ஏஜென்ட் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அதை நான் இன்னும் உங்கள் அப்பா கிட்ட சொல்லலை அப்படின்னு போட்டு கொடுத்துட்றான். போட்டு கொடுத்தோன்னே சரின்னு நெயில் ஜார்விஸ்க்கும் ஒரு நிமிஷம் ஒரு வேளை அகதா விங்ஸ் நம்மளை ஏமாத்துறாளோ அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கேட்குறாங்க, இந்த பக்கம் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினும் எஃப்பிஐ ஏஜென்ட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவனுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் சந்தேகப்படுறீங்க, இதோட விட்டுருங்கன்னு. ஆனால் இவ சொல்கிறா, இல்லைங்க உண்மையிலேயே கிடையாது, நீங்கள் நல்லா பாருங்களேன், மேடிசன் காணாமல் போனா அப்பையும் ஒரு குறிப்பை எழுதி விட்டுட்டு போனாங்க, அதே மாதிரி இந்த பையன் காணாமல் போன இடத்துலயும் ஒரு குறிப்பு இருக்குது, ஏன் இதையும் நெயில் ஜார்விஸை எழுதி ஒரு இவனே ஃபேக் பண்ணியிருக்கக்கூடாது, இவன் அவன் எழுதின மாதிரி ஏன் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுறான். கண்டிப்பாக இது அவனுக்கு தான் நடந்தது, ஏதாச்சும் பண்ணுங்க, அவன் கம்ப்யூட்டர் அவன் ஃபோன் எதையாவது ஒன்றை வச்சு உன்னை ட்ராக் பண்ணி எப்படியாவது ஹேக் பண்ணியாவது கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, அப்படிலாம் பண்ணணும்னா நம்ம லீகலாக போகணும், அதெல்லாம் அவனுக்கு அவன் பக்கத்தில் கூட போக முடியாது அப்படின்னு எஃப்பிஐ ஏஜென்ட் சொல்கிறாரு. இவ தீர்மானமாக இருக்கா, இல்லை கண்டிப்பாக அவன் தான் காரணம், அவன் தான் என்னமோ பண்ணிட்டான் அப்படின்னு சொன் சொல்லி பார்க்குறா, கேட்கல. அதுக்கப்புறம் அப்போனா அவனோட தெர்மல் தெர்மல் மீட்டரை வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னா என்னது அப்படின்னு இவன் கேட்குறான். அப்போ தான் அவன் அந்த புத்தகம் எழுதுறதுக்காக சொல்லியிருப்பான்ல, அப்போது வந்து அவன் ஒரு விஷயத்த சொல்கிறான். அவன் கையில் ஒரு ரிங் மாதிரி போட்டிருப்பானான், அது அவனோட பாடியில் உள்ள வைட்டல்ஸ் எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணுமா. அவனோட வைட்டல்ஸ் எப்போ ஏறுது இறங்குது, பிபி எப்போ ஏறுங்க ஏறுது இறங்குது எல்லாத்தையுமே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுமா. ஸோ அது எப்போவுமே அந்த லேப்டாப்பில் பார்த்துட்டே இருக்கலாமா. அப்போ அதை வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நம்ம பார்க்குறது, நம்ம எப்படி அதை ட்ராக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவனோட லேப்டாப்பை ஹேக் பண்ணுங்க அப்படின்னு பண்ணும்போது நான் அம்மா அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, உங்களுக்கு சொல்கிறது புரியலையான்னு இவன் கத்துறான். அப்போ நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். எப்படி பண்ணுவீங்க? எனக்கு தெரியும், அவனோட பாஸ்வேர்டு தெரியும், நான் அங்கே போகும்போது எப்படியோ அவன் எங்கேயோ வெளியில் போயிருக்கும்போது எதனா ட்ரை பண்ணி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்போது நிஜமாலே பாஸ்வேர்டு தெரியுமா? ஆமாம் பாஸ்வேர்டு தெரியும்னு இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம அகத்தா விங்ஸுக்கு அவன் ஃபோன் பண்ணிடுறான். என்ன இவன் எதுக்கு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் நான் நான் புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே நான் உங்களை பார்க்கணும் வீட்டுக்கு வரேன்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் இப்போ தான் வெளியில் கிளம்புனேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இடத்த சொல்கிறான். இடத்த சொன்ன உடனே, இல்லை நான் கொஞ்சம் தூரம் போயிட்டேனே வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி இவ சொன்ன உடனே, இப்போ தான் கிளம்புனேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே ரொம்ப தூரம் போயிட்டதா சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவ யோசிக்கிறா, இவன்கிட்ட என்ன சொல்லி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே, சரி என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நெயில் ஜார்விஸ் சொல்கிறான், நான் உங்களை பார்க்கணும், ஒரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு தனிமையான இடத்துக்கு வர சொல்கிறான். சொன்ன உடனே இவளுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, இவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருச்சு கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போதே நம்ம எஃப்பிஐ ஏஜென்ட்டை கேட்குறா, கன்று வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னா அவன் ஷாக் ஆயிரான். கண்ணா? இல்லை இல்லை சும்மா தான் கேட்டேன், ஒன்றும் ஆகாது, அவனுக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு கிளம்புறா. அதோடனே நம்ம எஃப்பிஐ ஏஜென்ட்டும் சரி ஓகே விடுங்க நானும் உங்கள் கூட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கன்னெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புறாங்க. இவன் முன்னாடி காரில் வர்றா, அவனும் அதே மாதிரி பின்னாடி வந்து அந்த வரிசையிலே நின்றுக்கிறான். ஒரு தனியான இடத்துக்கு வர சொல்லியிருக்கான். அந்த இடத்துல ஆள் யாருமே இல்லை. அந்த இடத்துல மேலே லாஸ்ட் மாடி இருபதாவது மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறான். போகும்போது பேசிக்கிட்டே போகிறாங்க, எப்படி வந்திருக்கு புக்கு என்ன ஏது எல்லாமே. லாஸ்ட் மாடிக்கு போய் இறங்குனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் புக்கை பற்றி பேசிட்டு, உங்களுக்கு அந்த எஃப்பிஐ ஏஜென்ட் பிரேட் அபவுட் அவனை பற்றி தெரியுமா, அவன்கிட்ட பேசியிருக்கீங்களான்னு கேட்ட உடனே இவளுக்கு வெல வெளத்து போச்சு.
ஆமாம் பேசியிருக்கேன் அப்படின்னா, அப்போ நான் உங்களை நம்பினது தப்பு, நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, அவன்கிட்ட எதுக்கு பேசுனீங்க அப்படின்னு கேட்கும்போது இவ ரொம்ப பயந்துக்கிட்டே என்ன சொல்கிறதுன்னு இவளுக்கு தெரியல. அப்போ பயந்துக்கிட்டே சொல்கிறா, இல்லை நான் அந்த புக் எழுதுறது சம்மந்தமாக பேச வேண்டியது இருந்துச்சு, அதனால் பேசினேன் ஒரு டைம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால், அவன்கிட்ட எதுக்கு கேட்டீங்க அப்படின்னு கேட்குறா. இல்லை நான் புக்கு உங்கள்கிட்ட மட்டுமே சொல்லி எழுத முடியாதுல்ல, உங்களை உங்களோட வியூ பாயிண்டில் வச்சு எழுதுனா அது உங்களுக்கு சாதகமாக எழுதுன மாதிரி இருக்கும். ஸோ சுற்றி உள்ளவங்க எல்லார்ட்டையுமே கேட்டு தான் நான் எழுத முடியும், அதுக்காகத்தான் நான் ட்ரை பண்ணேன். அவர்கிட்ட கே ஏன் நீங்கள் பேசக்கூடாதா, பேசுனதில் என்ன தப்புன்னு சொன்னோன்னே இவனுக்கு கோவம் வந்துருச்சு. அப்போ நீங்கள் புக் எழுதுறதுக்காக மட்டும்தான் அவரை பார்த்தீங்களா, அவர்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் அதுக்காக தான் பேசினேன், ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே இவனுக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ நான் உங்களை நம்பினது சுத்தமாகவே தப்பு, நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்க, இனிமேல் இந்த புக்கை எழுதுறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது, இந்த புக்கை நம்ம எழுத வேணாம், அப்படியே நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிடுறான். உடனே இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. பாதி வந்தாச்சு எப்படியாவது கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்றா. உங்கள் புக்கை எழுதுற நீங்கள் யார்கிட்டையுமே கேட்கக்கூடாதுன்னா எப்படி, உங்களை சுற்றி உள்ள எல்லாத்துட்டையும் நான் பேசணும், உங்களை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிற மாதிரி நான் எழுதணும், அப்போ தான் இது நல்லா வரும், எல்லாரும் படிக்கிறதுக்கு அப்போ தான் சுவாரஸ்யமாக இருக்கும். சரி ஓகே, இப்போ நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க, ஆனால் என்னோடய புக்கை பப்ளிஷ் பண்ணுறவர் கண்டிப்பாக இதை எழுத சொல்லுவார், நீங்கள் சொல்லாமல் உங்கள் சுற்றி உள்ள எல்லார்ட்டையும் நான் கேட்டு அவங்க சொல்கிறத மட்டுமே வச்சு என்னால் புக் எழுத முடியும், அதுக்கு உங்கள் சம்மதம் தேவை கிடையாது, உங்களை பற்றின புத்தகம் நான் கண்டிப்பாக எழுதி தான் தீருவேன், அதுக்கு நீங்கள் சம்மதமே சொல்லாட்டாலும் அப்படின்னு ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறான். உடனே இவனும் ரொம்ப யோசிச்சுட்டு சரி ஓகே, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கடைசியாக நம்ம ஹீரோயின் கேட்குறா. இவனும் யோசிச்சுட்டே இருந்துட்டு அந்த புக்கை நான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இல்லை அது முடியாது, ஃபுல் புக்கெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னா அப்போ வேணாம், அப்போ முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஒரு நூறு பேஜஸை மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக அதை படிக்க கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே இவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். சரி ஓகே, அப்போ நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு பார்ட்டி நடக்குது, கண்டிப்பாக அந்த பார்ட்டிக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே என்ன பார்ட்டி அப்படின்னு கேட்குறா. அதான் அவங்க தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் பர்த்டே பார்ட்டி, அங்கே எல்லாருமே இருப்பாங்க, நீங்கள் எல்லாரையும் பார்த்து பேசணும்னு சொன்னீங்களே, அங்கே எப்பா எங்கள் அப்பாவும் இருப்பார், எங்கள் ஃபேமிலியில் உள்ள நிறையா பேர் இருப்பாங்க, நீங்கள் வாங்க, கண்டிப்பாக அவங்கள பார்த்து எல்லாரையும் பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். இவனுக்கு உடம்பெல்லாம் நடு நடுன்னு நடுங்கிருச்சு ஹீரோயினுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. வேகமாக ஓடி வந்து எஃப்பிஐ இருக்கிற கார்லேயே ஏறி உட்காந்துக்கிறான். ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரே அழுக. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சிட்டான், நான் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன், இந்த மாதிரி புக் எழுதுறதுக்காக உங்கள்கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அவன் இருபதாவது மாடியில் கூட்டிகிட்டு போய் வச்சு என்னை கேட்டான், என்கிட்ட கேட்டான், மிரட்டினான் அப்படின்னு சொல்லி அழுகுறான். நாளைக்கு இந்த மாதிரி அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வர சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ யோசிச்சு திட்டம் போடுறாங்க. இந்த சைடு நம்ம லேடி எஃப்பிஐ ஏஜென்ட்டை காட்டுறாங்க. அவள் அவளோட புருஷன்கிட்ட பொண்ணு எங்கேயோ வெளியில் போகணுன்னு சொன்னால் அதை பற்றி கேட்டு திட்டிக்கிட்டு இருக்கா. அடுத்து நம்ம ஹீரோ எஃப்பிஐ ஏஜென்ட்டு எங்கேயோ ஒரு இடத்துல மறைஞ்சு உட்காந்துருக்கான். அந்த நேரம் பார்த்து லேடி எஃப்பிஐ ஏஜென்ட் ஃபோன் பண்ணுறா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நானா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதனால லீவு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே நீ போய் சொல்கிற, அன்னைக்கு நம்ம ஒன்றா இருக்கும்போது உனக்கு ஃபோன் பண்ணது அகதா விங்ஸ் தானே, நீ அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்க, எதுக்காக நீ திரும்பி அந்த கேஸ்க்குள்ளே போகிற அப்படின்னு கேட்குறா. நானா அந்த கேஸ்க்குள்ளையா? இல்லை இல்லை நிஜமாலே நம்பு, நான் அந்த கேஸ்க்குள்ளெல்லாம் போகலை, அவங்க ஏதோ புக் எழுதணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட நெயில் ஜார்விஸை பற்றி கேட்க முயற்சி பண்ணாங்க. ஸோ நான் அதனால தான் அவங்கக்கிட்ட பேசினேன், வேற எதை பற்றியும் நான் அவங்கக்கிட்ட பேச கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னோன்னே அவளும் ஓகே சரின்னு நம்பிடுறான். இங்கே பார்த்தா இவன் நெயில் ஜார்விஸோட வீட்டுக்கு வந்திருக்கான். அவங்க ரெண்டு பேரும் நெயில் ஜார்விஸும் அவனோட ஒய்ஃபும் கிளம்பி அந்த பர்த்டே பார்ட்டிக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் பார்த்தா நம்ம ஹீரோயின் வர்றாங்க. என்ன வரலையா அப்படின்னு கேட்டோன்னே, இந்தா இவனை நடக்க வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாயை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபோன் எடுத்து நம்ம எஃப்பிஐ ஏஜென்ட்டுக்கு தகவல் சொல்லிட்டா இவங்க கிளம்பிட்டாங்கன்னு. இவனும் நாய்க்கு பிஸ்கட்டை போட்டுட்டு அந்த கேமராவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே ஏறி குதிச்சிட்டான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் கிஃப்ட் எல்லாம் வாங்கிக்கிட்டு அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. வந்து பார்த்தா சுற்றி ஒரே குழந்தைங்களா விளையாடிக்கிட்டு இருந்த உடனே இவளுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. சரின்னு சிகரெட் பிடிக்கலான்னு இந்த பக்கம் வந்து நிற்கிறா. அங்கே வந்த ஒரு வெயிட்டர் இருக்காள், இல்லை இல்லை சிகரெட்லாம் பிடிக்கக்கூடாது இங்கே வந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எங்கே வேணால் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நெயில் ஜார்விஸே வரான். வந்து அந்த இடத்தெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு எல்லாத்தையும் எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு பாருங்கன்னு சொல்லி எல்லாம் சுற்றி காட்டுறான். அதான் என்னோட ரூம், கொஞ்சம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது மேலேருந்து கீழே கூட விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, தெரிஞ்சே விழுந்தீங்களா? ஆமாம், அங்கேருந்து விழுந்து பார்த்தா எப்படி இருக்கும்னு நினச்சேன், அதனால தான் கீழே குதிச்சேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்மாலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு உள்ளே குதிச்சு உள்ளே வந்துட்டான். நம்ம நெயில் ஜார்விஸ் வந்து அவங்க அப்பாவை அறிமுகப்படுத்துறதுக்காக அகதா விங்ஸை அங்கே கூட்டிகிட்டு போகிறான். அவன் மதிக்க கூட இல்லை, ஹாய் ஹலோன்னு கூட சொல்லலை, அவங்க அம்மா தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அரசியல் பிரமுகர் வந்து நின்ற உடனே அவங்கள்ட்ட பேசுறதுக்காக வர்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சும்மா முடியாதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ தான் நெயில் ஜார்விஸ் சொல்கிறான், யாருமே இல்லை, இவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறத தான் நம்மள்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறான்னு சொல்லிட்டு அதுவும் ஒத்து வரலைன்னு அவனையும் திட்டி அமுச்சு விட்றாங்க. இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அமுச்சு விட்டுட்டு நம்ம அரசியல் ஆசை என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஆளு கண்ணாடியெல்லாம் கலட்டிட்டு உள்ளே பூந்துட்டாரு எஃப்பி ஏஜென்ட்டு. வந்து அவள் பாஸ்வேர்டு எல்லாம் போட்டு கொடுத்துருக்கா. அந்த பாஸ்வேர்டை போட்டு லேப்டாப் ஓப்பன் பண்ணுறான். அதில் நிறைய ஃபைல் இருக்குது. அந்த ஃபைல் எல்லாம் இது பண்ணிவிட்டு பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு வந்திருக்கான். அதை சொருகி மொத்தமாக டவுன்லோட் போட்டு விட்றான். டவுன்லோட் போட்டு விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தா மேடிசனும் அவனும் இருக்க ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் இவனுக்கு ஞாபகம் வருது. அவள் ஹஸ்பண்டுக்காக இவன் கூட சண்டை போட்டிருப்பா, அதெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்கான். இந்த சைடு நெயில் ஜார்விஸோட ஒய்ஃபும் அகதா விங்ஸும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அவங்கள தனியாக விட்டுட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இவ சொல்கிறா, ஷாலியும் நானும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணலான் இருக்கோம், அவள் ஆர்ட்ஸ் எல்லாம் வச்சு அவளுக்காக நான் அதை ஃபன் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுது. இவங்கள்ட்ட ஷாலியை மாட்ட விடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இவ சொல்கிறா, இல்லை அது கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஏன் அப்படி சொல்கிறீங்க, ஷாலிக்கு பண்ணுறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அப்படி கிடையாது, நான் வந்து உங்கள் ஹஸ்பண்டோட புக் எழுதுகிறேன், நீங்கள் ஷாலிக்கு இது மாதிரி பண்ணும்போது பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நான் வந்து நீங்கள் பண்ணி கொடுக்குற இந்த விஷயத்துக்காக தான் உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபேவர் ஆஃப் புக் எழுதுறேன்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னு அவ சொல்கிறா, ஆமாம் நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ என்ன வேண்டான்னு சொல்லிடலான்றீங்களா? இல்லை நான் அதை பற்றி சொல்லலை, ஆனால் இது சரி வருமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதோட பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வந்துடுறான் நீல் ஜார்விஸ். நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் இருக்கிறதுனா இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவன் அந்த அரசியல் பிரமுகர் பேசின கோவத்தில் கிளம்பிடுறாங்க. கிளம்புனோன்னே என்ன இவன் அதுக்குள்ளே கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவன் வந்து நம்ம எஃபி ஏஜென்ட்க்கு கால் பண்ணுறான். அவங்க கிளம்பிட்டாங்க, பத்து நிமிஷத்தில் அங்கே வந்துடுவாங்க, நீ கிளம்பிடு கிளம்பிடுன்னு சொன்னோன்னா, ஐயோ இன்னும் டவுன்லோட் ஆகலை, இல்லை கிளம்பு கிளம்புன்னு சொல்லி கத்துறா. சரி எனக்கு தெரியும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிளம்புறதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, இவன் மாட்டிக்குவானா என்னன்னே தெரியல. இங்கே வந்து பார்த்தா ஒரு நாய் முழிச்சிருச்சு, ரெண்டு நாயில் ஒரு நாய் முழிச்சிருச்சு. அது இவனை துரத்திக்கிட்டு வருது. வேற வழி இல்லை, எப்படியாவது ஓடித்தான் ஆகணும்னு பார்த்தா கடிச்சிருச்சு. காலை பிடிச்சி ஒரே கவ்வு, வேற வழி இல்லை. ஒரு அடி பயங்கரமாக அது மண்டையிலே அடிச்சுட்டு ஏறி தாவி குதிச்சிட்றான். இவனுக்கு அந்த நாய் கத்துற சத்தம் கேட்டுருச்சு. என்னாச்சு என்னாச்சு, யார் வந்தது அப்படின்னு சொல்லி வேகமா அங்கே வந்து பார்த்தா இந்த நாய் காம்பவுண்டே பார்த்து குதிச்சுக்கிட்டு இருக்கு, கத்திக்கிட்டு இருக்கு. இவன் பாவம் அந்த சைடில் ஒரு பாறை இருக்கும், அதுக்கு பின்னாடி குதிச்சு மறைஞ்சு உட்காந்துட்டான். நீல் ஜார்விஸும் வந்து பார்த்துட்டு ரெண்டு பேர் அவங்க ஒய்ஃபும் அவனும் வந்து பார்த்துட்டு என்னாச்சு, ஏதாச்சும் அணிலா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இவனும் நினச்சிக்கிறான். சரின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே உள்ளே போயிடுறாங்க. இவன் என்னடானா கால் ஃபுல்லாக ரத்தம், அந்த நாய் கடிச்ச அந்த நாய் கடிச்ச இடம் ஃபுல்லாக ரத்தம், கை ஃபுல்லாக ரத்தம், கையில் அந்த பென்ட்ரைவோட உட்காந்துருக்கான். இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அந்த பென்ட்ரைவாவது கிடச்சிச்சே அப்படின்னு சொல்லி மறைஞ்ச உட்காந்துருக்கான். ஓகே, இதோட நம்ம ட்ராமாவோட தேர்ட் பார்ட் முடியுது.
இனி வர்ற அடுத்த பாட்டில் அந்த பென்ட்ரைவில் ஏதாவது கிடைச்சதா, இவன் தான் மேடிசனை கொலை பண்ணானா இல்லை டேவிட்ங்கிறவனையும் கொலை பண்ணானா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இனி வரப்போகிற அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்த பார்ட்டை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாய்.